சரத்தம்பி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளி மீனை தூக்கியிருக்காங்க. எப்படியும் ஒரு அரை கிலோ இருக்கும். நல்லா பருவெட்டு கிளி மீன். கீழே வச்சு தட்டு, கீழே வச்சு தட்டு, பைக்கில் போட்டு தட்டு. பெரிய கீழே விழுந்துட்டுனா அவ்வளோதான், ஒன்றும் செய்ய முடியாது. போய் அமுக்கு பாரு, தூக்கல போடு. என்னது பாறையா?
ம்
எத்தனாவது பாறை? இதோட மூணாவது பாறையா?
ஆமாம்,
மூணாவது பாறை பிடிச்சிருக்கோங்க.
மஞ்சப்பாறை.
மஞ்சள் பாறை குட்டி. பாருங்க எப்படி இருக்குன்னு. வணக்கம் Wind Fisherman. இன்னைக்கு நம்ம ஒரு மூணு பேர் கொண்ட குழுவோட தூண்டி போடுறதுக்கு நம்ம இடத்துக்கு வந்திருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சரத்து தம்பி, அதுக்கப்புறம் ஜெயக்குமார்னு, அதுக்கப்புறம் நான் ஒன்று, மூணு பேர் வந்திருக்கோம். வேற லெவலில் நீங்கள் மீன்கள் நிறையவே பிடிக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஆனால் என்ன, இந்த அலைகள் தாங்க ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம அங்கே தூண்டியை தூக்கி போட்டோம்னாலும் ரெண்டாவது கல்லுக்குள்ளே வந்து ஒயாமல் கொழி கொழி தூண்டி அத்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரி பரவாயில்ல, எவ்வளோ மீன்கள் பிடிக்கிறோம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. இன்னைக்கு சண்டே எதுவுமா வந்திருக்கோம், நிறைய மீன் பிடிக்கலாம் அப்படின்னு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. கிளிமீன் பாறை போடு, முரட்டு பாறை அடிச்சிட்டாங்கங்க அண்ணன் வந்து. ஏ ஐயோ பிடிச்சிருங்கண்ணே, தூக்கிருங்கண்ணே, போட்டுறாங்கண்ணா, விட்டுறாங்க. பாறை தட்டி உள்ள விழுந்துட்டுங்க தண்ணிக்குள்ளங்க. ஐயோ ஐயோ தூக்கிட்டாங்க தூக்கிட்டாங்க தூக்கிட்டாங்க. வெற்றி புள்ளி அண்ணனுக்கு. போடு, கால் கிலோ இருக்குமாண்ணே?
பையன்
சரியான ஒரு பாறை.
பரவாயில்லையப்பா, வந்தா கடிக்க தெரிஞ்சதுன்னா
காட்டிட்டு போடுங்கண்ணே கொஞ்சம் பாறை மீனை. இங்க பாருங்க, தலையை காட்டுங்க, தலையை பிடிச்சி காட்டுங்க. இங்க பாருங்க, போடு போடுங்கண்ணே உள்ளங்க. நான் கிளிமீன் நினைச்சேனே, ஒரு இழுவை எடுத்துட்டு போச்சா. பையன் சாப்பாடு எடுத்து வச்சுக்கோங்க உங்களுக்கு ஏற்ற மணிக்கு. நான் கிளிமீன் தான் நினைச்சேன், இழுவை சரியான இழுவைப்பா. மண்ணனுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு மீன் பிடிச்சிட்டு, என்ன மீன்? செப்பலியா?
இட்லி கிடையாது, கீழி மாதிரில இருக்கு.
கீழி கீழி கூட சேர்ந்தது தானே, செப்பலி தான்.
ம்
கிளி கூட சேர்ந்தது தான். கீழிக்கும் செப்பலிக்கும் கிராஸ்ல விழுந்த மீன் செப்பலி. சரி தட்டி போடுங்கண்ணே.
ஆழத்தை ஏத்துனாதான் மீன் வருதுண்ணே.
ஆ
கீழே விட்டுருமா?
ஆ தண்ணிக்குள்ள விட்டுருங்க. ஏக்கு தூக்கிடல. என்ன மீன்ல? பொடி ப்ளூ குரூப்பர் மீனுங்க. காட்டு பக்கத்துல காட்டி, தட்டி கடலை விட்டுறாத.
அடிபட்டுருக்கு.
அடியே ஆமா காட்டு. அடியை பாருங்க, எதுல விழுந்திருக்கான்னு பாருங்க. கரெக்டா மண்டையிலே அடி விழுந்து வந்திருக்கு. சரி தட்டி கடலை போட்டுரு.
வேற வாய்க்குள்ள தான் இருக்கு.
தூக்கல தூக்கல சட்டுன்னு தூக்கல, தட்டிட்டு போகுது. என்னமில்ல பன்னி சத்தைங்க, தூக்கிட்டு பன்னி சத்தைய பாருங்க. நம்ம வந்து மஞ்சள் கலரும் கருப்பு கலரும் வரி வரியா பிடிச்சிருப்போம். இது வந்து கருப்பு கலரு வெள்ளை கலர்லயும் ஒரு லைட்டா ஆஸ் கலர்லயும் இருக்குங்க. இதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பன்னி சத்தை தான். பொரிச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
பெரிய பண்ணி சத்த
பெருசா இருக்கு, ஒரு கால் கிலோ இருக்கும். எதிரடி இருக்கு காட்டு, வசமா உதட்டிலே விழுந்திருக்கானே. புடி, தட்டு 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 தட்டிடு, சட்டுன்னு துண்டியே போடு. அவ்வளோதான், போட்டுரு, கடலுக்குள்ள போட்டுரு, வேண்டாம்.
போட்டுருவோம்.
அவ்வளோதான், எரிஞ்சாச்சு. தூக்கி நல்லா இடம் ஏறி அப்படி
ஓயாம அமுக்குது.
தூக்கிடு தூக்கிடு. என்ன மீன்ல
செப்பிலி குட்டி
செப்பலி விட்டுக்கிட்டே ப்ளூ குரூப்பர். இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு ப்ளூ குரூப்பர் கிடைச்சிருக்குங்க.
செப்புளு குரூப்பு
தட்டி கடலை போட்டு, சின்ன மீனா இருக்கு, செத்துற போகுது. பக்கத்துலேயே போட்டு, ரொம்ப தூரமா ஏரியா. தூக்கி
வசமா அடி ஏறிடுது.
வாயிலே விழுந்திருக்கானே சார், பார்த்து கவனமா தட்டு.
ஆ
ரைட்டான் கல்லுக்குள்ளக்க. தூக்கு தூக்கு சட்டு தூக்கு போடு. அடுத்த ஒரு ப்ளூ குரூப் இருங்க.
மறுபடியும் குரூப்பு
இது கொஞ்சம் பெருசா இருக்கு.
நல்லா முழுகிட்டா இறைய.
தட்டிடு தட்டிடு. இது கொஞ்சம் பெருசா இருக்கு, பைக்கில் போட்டுருந்தா கடலுக்குள்ள போடாத, வீட்டுக்காக கொண்டு போவோம். நிறைய நல்லா முழுங்கிட்டானே வாய்க்குள்ளக்க,
ஆ
விஷமா முழுங்கிருக்கானே. இறால் அப்படியே இருக்காடா, போட்ட ராடு அப்படியே எரிஞ்சிடலாம் போல. ஏன்னா ராள ராளை முழுங்கல, இறால் அப்படியே இருக்கு. பைக்கில் போட்டு
ஓயா இன்னொன்னு இழுத்து பாருங்க.
இழு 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 இழு.
இன்னொரு மீன் அடிச்சு.
அடுத்துமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளூ குரூப்பர் மீன் தான் கிடைச்சிருக்கு. தட்டிக்கு பைக்கில் போட்டுரு. கடைசியில மொத்தம் எத்தனை மீன் நாங்கள் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத உங்களுக்கு தட்டி காட்டிடுறோம் பையில. வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்தா இருக்கேற பாதியற தெரிஞ்சு நல்லா லாங்காயிரு. போதும் போதும். தம்பி சரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து ஒரு பாறை மீன் பிடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க, பயங்கரமா இருக்குல்ல. இப்போ நம்ம தூண்டியுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கடலுக்குள்ளே கிடக்கு பாருங்க. தூண்டி அந்த போய அமைங்கிருச்சு அப்படின்னா நம்ம இழுத்து பார்த்துக்கிற வேண்டியதான். அவங்க தூக்கல தூக்கல தூக்கல.
ஓயா இழுத்து பாருங்க.
அடுத்த ஒரு பாருங்க, காட்டு அப்படி காட்டு.
ம்
அப்பதான் பிடிச்சதோட இது கொஞ்சம் நல்லா சைஸான பாறையா இருக்குல்ல, பரும் பாறையா இருக்குங்க அப்பதான் பிடிச்சதோட.
ஆமா.
சரி தட்டி போடு.
ஓயா
அவங்க பாரு, தூக்கி இழுத்துற இழுத்துற. பரு மீனுங்க, தூக்கி காட்டு. இது என்ன மீன் தெரியுதா? உரண்டை மீனுங்க, முள்ளு உரண்டை. இதை வந்து சுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா பயங்கரமா இருக்கும் டேஸ்ட். எப்படி இருக்கான்னு பாருங்க. இது சுத்தி முள்ளாதான் இருக்கும், கவனமா தான் பிடிக்கணும். இது வந்து பிடிக்கிறது வந்து அந்த நெட்டியை தான் பிடிக்கணும். அந்த செவுள் இருக்கு பாத்தீங்களா, அந்த சாத்து பிடிச்சி காட்டோம் பாருங்க, அதே மாதிரி தான் பிடிக்கணும். பிடிச்சி கவனமா தட்டணும் சரியா? உள்ள விரல ஓட்டிடணும், உள்ள நெட்டிக்குள்ள ரெண்டு பேரும் ஆஹ் அப்படி ஓட்டிடணும். ஓட்டிட்டான் பாருங்க. இப்படி பிடிச்சாதான் அந்த மீனை பிடிக்க முடியும். மற்றபடி சுத்தி மேலே கூடி பிடிச்சோம் அப்படின்னா அட்டி வசமா ஏறிடுவோம். முள்ளு முள்ளு குத்திருச்சு அப்படின்னா, உரண்ட முள்ளு குத்திச்சுன்னா ரொம்ப கடுக்குங்க, கடுமையா இருக்கும் கடுப்பு வந்து நிக்கவே நிக்காது. சாமனியமா அட்டி வசமா ஏறிக்கிட்டான் போலண்ணே. கத்தி வச்சு வெட்டி எடுக்காம பாருங்க வாயை. அவ்வளவுதான், தட்டிட்டான். கை விரிச்சு மெதுவா போகும். பையன் பக்கத்துல வச்சுக்கலாம் கொஞ்சம்.
பக்கத்துல வச்சுக்கோ. காட்டி அதை விரிச்சு காட்டு கையை. செத்த போன கணக்காயிட்டு இல்லை போய் போட. அடுத்த ஒரு மீனை தூக்கிட்டான். தூக்கி காட்டு. என்ன மீன்? ப்ளூ குரூப்பரா? ப்ளூ குரூப்பருங்க. இது ஒரு கால் கிலோ இருக்கும். அப்பதான் பிடிச்சோம் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் பெருசா தான் இருக்கு இந்த ப்ளூ குரூப்பர். சரத்தம்பி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளி மீனை தூக்கியிருக்காங்க. எப்படியும் ஒரு அரை கிலோ இருக்கும். நல்லா பருவட்டு கிளி மீன். கீழே வச்சு தட்டு, கீழே வச்சு தட்டு, பைக்கில் போட்டு தட்டு. பெரிய கீழே விழுந்துட்டா அவ்வளோதான், ஒன்றும் செய்ய முடியாது. நல்லா பருவ கிளி மீன். அரை கிலோ இருக்குமா சரத்து?
இருக்கும்.
எப்படி அரை கிலோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முந்நூறுரூவாவது போவாங்க அந்த மீன். ஏன்னா அந்த அளவுக்கு இது காஸ்ட்லியான மீன். ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் ஆகும் இந்த மீன் வந்து. வசமா விழுந்திருக்கான என்ன அடிய
கையை கொடுத்தா கடிச்சு வச்சிருந்தா என் வாய்க்குள்ள.
விரலையே துண்டாக்கிறோம். பல்லு பார்த்தீங்க அப்படின்னா கிளிப்பல்லு கணக்கா இருக்கும். பாருங்க பல்ல பாருங்க எப்படி இருக்குன்னு. கிளிப்பல்லு கணக்கா இருக்கா? தட்டு தட்டு போய் அமுக்கு பாரு, தூக்கல போடு. என்னது பறையா?
ம்
எத்தனாவது பறை இதோட? மூணாவது பறையா?
ஆமா,
மூணாவது பறை பிடிச்சிருக்கோங்க.
மஞ்சப்பாறை
மஞ்சள் பறை குட்டி. பாருங்க எப்படி இருக்குன்னு.
செண்டை கலந்து விடுச்சு.
பாருங்க, மீன்ல உள்ள பூவே கலந்துட்டு தனியா. மீனை உள்ள போட்டுரு. அமுக்குது அமுக்குது, தூக்கு தூக்கு. அப்படி என்ன மீன் இது?
தெரியல.
இங்க பாருங்க, செப்பலி கூட சேர்ந்ததுதாங்க. இதுவும் கீழி கீழியும் செப்பலியும் கிராஸ்ல விழுந்ததுனாலதான் இந்த கலர்ல இருக்கு. அட்டி எதுல இருக்கான் பாருங்க, கரெக்டா மூக்குலயே விழுந்துருக்கு அட்டி. தட்டிரு.
நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது மீன். மீன் அப்படியே தட்டி காட்டுறோம் பாருங்க எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோன்னு. நூறுரூவாய்க்கு இறால் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து ஒரு மூணு பாறை, ஒரு கிளி மீன், வேற அந்த ப்ளூ குரூப் பேர், இந்த உரண்டை, ஓரா மீனா உரண்டை, ஆமாம் முள் உரண்டை. இன்னும் சாமமாக கிடக்காம பாருங்க மீன். எடுத்து போட்டு உள்ளுக்க. சரிங்க, நான் இந்த வீடியோ இந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் விண்டு ஃபிஷர்மேனை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைபை கொடுத்துட்டு உங்களுடைய லவ் ஒன் சப்போர்ட்டை கொடுங்க. அப்படின்னா நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். காலிலேருந்து இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு இவ்வளோ மீன்கள் தான் பிடிச்சிருந்தோம். சரிங்க, இந்த வீடியோ நான் அந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறேங்க.